இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும். என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமானை அடைவதற்கு அல்லது அவரை சரணடைவதற்கு அவருடைய கருணை வேண்டும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். இதில் அவரை அடைவதற்கான வழி அப்படின்ட்டு ஏதேனும் இருக்கிறதா? நிறைய விதங்களில் கூறப்படுகிறதே. யோகம் செய்யலாம், தவம் செய்யலாம், தியானம் செய்யலாம், பாடல்களை பாடலாம், நடனங்கள் ஆடுகிறார்கள். இந்த மாதிரி பல வழிகள் வந்துட்டு குறிப்பிடப்படுகிறதே. இதில் எல்லாமே இறைவனை சென்றடையுமா அப்படின்னா கட்டாயமாக சென்றடையும். இந்த ஒரே ஒரு வழி அப்படின்னு சொன்னோம்னா எதை சொல்லலாம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்ல முடியும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் இறையாற்றல் அப்படிங்கிறது எல்லை இல்லாதது, ஆதியும் அந்தமும் இல்லாத ஒன்று அப்படின்னு சொன்னோம்னா தான் அது சிவபெருமானோட ஆற்றலை சொல்லுவாங்க. அவருக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது அப்படிங்கிறது தான் நாம் அறிந்த ஒன்று. இந்த பிரபஞ்சம் என்றும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது நடராஜ பெருமானின் நடனத்திலே அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அந்த வகையில் இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாமல் பிரபஞ்ச இயக்கமும் கூட எம்பெருமான் இறைவனுடைய அருளால் இன்றளவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்படிப்பட்ட பேரருளாளரை, அப்படிப்பட்ட sakthi வாய்ந்தவரை அடைவது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான விஷயமா அப்படின்னா கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் சாத்தியமான விஷயம்தான் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பாருங்க. இயல்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த வினாடி நம் மனதிலுள்ள என்னென்ன விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத பாருங்க. அப்படியே ஒரு பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எழுத எழுதவே புது புது எண்ணங்களாக அங்கு வந்து கொண்டே இருக்கும். மனமானது அங்கு இங்குன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். மனதுக்குள்ள ஒரு சத்தமானது எழும்பிக்கொண்டே இருக்கும். அப்போ இதையெல்லாம் எழுதும் போது தான் தெரிகிறது, நாம் ஏதோ ஒரு வகையில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாமே எதை பற்றியும் நினைக்க வேண்டாம் என்றாலும் கூட மனமானது எதையோ பற்றி கொண்டிருக்கிறது, எதை பற்றியோ சிந்தித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உண்மையான விஷயம்தான். அப்போ இந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்கிற வரையிலும் இந்த இயக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எது? உடல் இயக்கம் அப்படிங்கிறது. அப்போ இறைவனை அடைவது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கடினம்தான். ஏன்? நல்லா கேளுங்க. இப்போ இறைவன் மீது ஒரு பாடலை பாட வேண்டும். அப்போ மனதானது ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும். அவரை பற்றி வர்ணிக்கும் பொழுது அவர் மீது மட்டுமே அந்த எண்ணங்கள் குவியப்பட்டிருக்க வேண்டும். சரிதானுங்களே? அடுத்து நடனம் ஆடுகிறார்கள், பரதம் ஆடுகிறார்கள். அப்போ பரதம் ஆடும்போது அதில் சிறு பிசகும் வந்துவிடக்கூடாது, பிழையும் இருக்கக்கூடாது அப்படின்னா மனமானது ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும்.
தியானிக்கும் பொழுதும் கூட அந்த பல எண்ணங்கள் இல்லாமல் அப்படியே படிப்படியாக குறைந்து ஒரு சில இடங்களில் வந்துட்டு அது குவிந்து காணப்பட வேண்டும் அந்த எண்ணங்கள் யாவும். தவம் செய்தல் அப்படிங்கிறது இந்த தியானத்துடைய அடுத்த நிலை, எந்த எண்ணங்களும் இல்லாமல் அப்படியே மூழ்கி போதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. யோகமும் அப்படித்தான், சர்வசாதாரணமாக செஞ்சிட முடியாது. மனதிலே எண்ணங்களை அப்படியே கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி தான் செய்ய முடியும். அப்போ எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, இப்போ இதன் மூலமாகவெல்லாம் இறைவனை உணர்ந்து கொள்ளலாம். அங்கே வாசி யோகம் சொல்லுவாங்க, யோகங்கள் பலவிதமாக சொல்லப்பட்டாலும் அது கூறுகின்ற ஒரு மைய கருத்து அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இந்த எண்ணமற்ற நிலை அப்படின்னு சொல்கிறது அது அவ்வளவு சாத்தியம் அல்ல. எண்ணம் இல்லாமல் இருக்க முடியுமா? கொஞ்சம் கடினம் அல்ல, மிகவும் கடினம்தான். அப்போ இந்த எண்ணங்கள் குறைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எண்ணங்களை படிப்படியாக குறைக்க வேண்டும். எப்படி குறைக்க முடியும்? மனசுக்குள்ளே இத்தனை எண்ணம் இருக்குது, இப்போ நான் ஒன்று அடிச்சிட்றேன் அப்படின்னு நினச்சா அடிச்சிட முடியுமா? இந்த எண்ணங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சா அழிச்சிட முடியுமா? அப்படி எண்ணங்கள் வேண்டாம் நினைக்கிறதே ஒரு எண்ணம் தானே. அப்போ அது ஒரு தொடர் நிகழ்வாகவே மாறிக்கொண்டிருக்கும். அப்போ என் மனதினுள்ளே எண்ணங்கள் அப்படியே வந்துட்டு குறைந்து கொண்டே வர வேண்டும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், இந்த எண்ணங்கள் எல்லாம் ஏன் தோன்றுகின்றன அப்படிங்கிற அந்த ஆராய்தல் அப்படிங்கிறது தான். அது ரொம்பவெல்லாம் ஆராய வேண்டாம். இந்த எண்ணங்கள் எப்படி உருவாகிறதுன்னு அப்படின்னா, நாம் ஒரு பொருளின் மீதோ ஒரு நபரின் மீதோ ஏதோ ஒரு இயக்கத்தின் மீதோ வைத்திருக்கிற ஆசையின் காரணமாகத்தான் இந்த எண்ணங்கள் வரும். உதாரணத்திற்கு இப்போ உங்களுக்கு லட்டு ரொம்ப பிடித்திருக்கிறது அப்படின்னா அந்த எண்ணங்கள் யாவும் லட்டு மீதே இருக்கும். அதை சாப்பிடணும், அதை வாங்கணும், அதை செய்யணும், இந்த மாதிரி எண்ணங்கள் அதை சுற்றியே இருக்கும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசை அப்படின்னா வீடு வாங்குறது சம்பந்தமான எண்ணங்கள் இருக்கும். அப்போ வீடு வாங்கணும் அப்படின்னா வேலைக்கு போகிறது, நல்லா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மனதினுள்ளே எப்பொழுதுமே ஓடிக்கொண்டே இருக்கும். இப்போ மனிதனுக்கு ஒரு ஆசை அப்படின்னா இந்த மாதிரி எண்ணங்கள் மட்டும் வரும். மனிதனுக்கு எல்லாமே ஆசைதான். வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அதே போல் குடும்பத்தில் நிகழ்வுகள், நல்ல நிகழ்வுகள் நிகழ இருக்கின்றன அப்படின்னா அது நல்லபடியாக நடக்கணும். அல்லது இன்னும் பலவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களேன். உங்களுக்கு வந்து இது எல்லாம் அந்த ஆசை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? மண்ணாசை, பொன்னாசை, எல்லா ஆசையும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணங்களை உருவாக்கக்கூடியது. ஒரு ஆசை அப்படிங்கிறது மனதிற்குள் வந்துவிட்டால் அது சார்ந்த எண்ணங்கள் எப்பொழுதுமே உதித்து கொண்டே இருக்கும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு மூச்சு பயிற்சின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லைங்களா? உங்களுக்கு நல்லா தெரியும் வாசி யோகம். அந்த மூச்சை கட்டுக்குள்ளே கொண்டு வரதன் மூலமாக எண்ணங்களை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணங்கள் அற்ற நிலைக்கு நாம் போகும்போது தான் அந்த ஒரு உயரிய தன்மையை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறது அந்த வாசி யோகத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது. அதே போல தான் பிராணாயாமாவாகட்டும் எல்லா யோகங்களிலுமே பார்த்தீங்கன்னா அப்படியே படிப்படியாக அந்த எண்ணங்களை குறைத்து ஒருநிலைப்படுதல் அப்படிங்கிறது கொண்டு போவாங்க. அப்போ அதோட அடிப்படை என்ன அப்படின்னா இந்த ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம்.
ஒரு பொருளை பார்த்ததுமே அதன் மீது ஒரு ஈர்ப்பு வருவதற்கும் காரணம் ஆசைதான். ஒரு பொருளை பார்த்ததுமே அதை அடைய வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு காரணமும் ஆசைதான். ஒரு பொருளை பார்த்ததுமே அதை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருவதற்கு காரணமும் ஆசைதான். அப்ப நம்மளுக்கு தெளிவாகவே தெரிகிறது, ஆசைதான் அனைத்திற்கும் காரணம். இப்ப எல்லாத்துக்குமே நம்ம ஆசைப்படுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அது உலக வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக உண்டான ஒரு சுகமாக இருக்கும். ஆனா இறை அனுபவத்தை பெற வேண்டும் என்றால், அதற்கு மட்டுமே ஆசைப்பட வேண்டும். புற பொருட்களின் மீது ஆசைப்படுதலை தவிர்த்தல் வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எண்ணங்கள் இப்படி சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்ற போது நம்மால் இறை அனுபவத்தை உணர முடியாது. அந்த எண்ணங்கள் தான் குறைவதில்லையே, அது அப்படியே அடுக்கடுக்காக போயிட்டே இருக்கும்போது மனசை நம்மளால் ஒருநிலைப்படுத்தவே முடியாத நிலைக்கு போயிடுவோம். அப்போ ஒவ்வொன்றாக ஆசையை தவிர்த்தல் அப்படிங்கிறதுக்கு நம்ம வரணும். எடுத்ததுமே எதுவும் பண்ண முடியாது அல்லவா? மனிதனாக பிறந்து விட்டால் எல்லா பொருட்களின் மீதும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அப்படியே ஒவ்வொரு ஆசையாக விடுதல். இப்போ காசிக்கு போனால் ஏதாச்சும் ஒன்று விட்டுட்டு வரணும்பாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு விஷயமா ஏதோ ஒன்று விட்டுட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. நம்ம அந்த பற்றில்லா நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையிலே ஒரு பொருளின் மீது இருக்கின்ற ஆசையை விடுதல் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை. அப்படி விட்டோம்னா அந்த எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். அப்படியே ஒவ்வொன்றாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்படிங்கும் போது படிப்படியாக படிப்படியாக எல்லா பொருட்களின் மீதும் அந்த ஆசை அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு குறைய ஆரம்பிக்கிறது. அதன் மீது ஒரு ஈர்ப்பு இல்லாமல் போகிறது. அப்படின்னா அது சார்ந்த விஷயங்களில் எண்ணங்கள் உருவாவது இல்லை. மாறாக வேறேதேன் மீது நீங்கள் ஆசை வைத்து விட்டால் அந்த எண்ணங்கள் அங்கு உதிக்கின்றன. அந்த ஆசைகளை இல்லாமல் குறைய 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 ஒரு காலகட்டத்திலே என்னாகிவிடும் அப்படின்னா மூச்சை நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். மேலும் அந்த எண்ணங்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். எண்ணங்கள் குறைய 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 ஒரு தெளிவான நிலையை நோக்கி நாம் நகர ஆரம்பிப்போம். அப்போ நகர ஆரம்பிக்கும் போது தான் எல்லாத்துலேயும் ஒரு தெளிவு கிடைக்கும். பாடல் பாடுவதாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இறைவனை போற்றி பாடியிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் வேறு எந்த எண்ணமும் இல்லை, இறைவன் மட்டும்தான் எண்ணத்திலே இருந்திருக்கிறார். அதனால தான் நான் அவ்வளவு வர்ணித்து வர்ணித்து பாட முடிந்திருக்கிறது. கவி பாடியிருக்கிறார்கள், நிறைய பாசுரங்கள் பாடியிருக்கிறார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருவதற்கு காரணம் அப்படின்னா அவர்கள் எல்லா பொருட்களின் மீது வைத்திருந்த ஆசையை தவிர்த்து விட்டு இறைவன் மீது மட்டும் தனது கவனத்தை பதித்து விட்டார்கள். அவரை மட்டுமே நேசித்திருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு நிலைப்பட்ட மனதுடன் அவ்வாறு பாட முடிந்திருக்கிறது. ஏன்னா ஒரு பாடல் இயற்றும் போதே இன்று இருப்பவர்களுக்கெல்லாம் பல தடுமாற்றங்கள், அதனுடைய பொருள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் புரியாமல் தடுமாறி விடுகிறார்கள். ஆனால் இவ்வளவு பதிகங்களையும் பாடியிருக்கிறார்கள் நால்வர் பெருமக்களாகட்டும், இன்னும் சொல்லப்போனால் எல்லாருமே அந்த பதிகங்கள் பாடியவர்கள் எல்லாம் பாருங்களேன், உணர்தல் அப்படிங்கிற ஒரு உச்சகட்ட நிலை, எண்ணங்களை குவித்து இறைவன் மீது மட்டும் தனது கவனத்தை வைத்ததன் காரணமாக அத்தனை பொருட்சுவை உடன் கூடிய பதிகங்களையெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னா அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அப்படி எண்ணங்கள் குவிந்த நிலையிலே தான் இறைவன் மீது நம்மால் கவனத்தை திருப்ப முடியும். அவ்வாறு திருப்பும் பொழுதுதான் இறைவனை உணர்ந்து கொள்ளுதல் முடியும் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. இறைவன் அப்படின்னு நினைக்கிறோம், ஒரு உருவம் நம் மனதிலே எழுகிறது. ஆனால் அதே சமயத்தில் வேறொரு பொருளின் மீது ஆசை இருக்கும் பொழுது இந்த இறை எண்ணத்தை அதை போக்கி விடுகிறது. காரணம், எது முக்கியம் என்று வரும் பொழுது ஆசை அந்த இடத்தில் மேலிடுகிறது, இறை அனுபவத்தை பெறாமல் தடுத்து விடுகிறது. ஒரு முறை அந்த இறை அனுபவத்தை பெற்றுவிட்டோமே எனில் மற்ற பொருட்களின் மீது இருக்கின்ற ஆசை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த இறை அனுபூதி அப்படிங்கிறது பெரிதாகும் போது கண்டிப்பாக நம்மை உணர்ந்த நிலையில் இறைவனை உணர்வோம், சிவபெருமானை உணர்வோம். அப்போ இறைவனை அடைவதற்கு, சிவபெருமானை அடைவதற்கு ஒரே வழி அப்படின்னு சொன்னோம்னா அது படிப்படியாக ஆசைகளை குறைத்து கொள்ளுதல் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முயற்சி செய்து பாருங்களேன். கிடைத்த வாழ்க்கை ஒரே வாழ்க்கை, அது எங்கு பயணிக்கிறது என்றெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இறைவனை உணர்வதற்கு ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம் அல்லவா? கட்டாயமாக. இது குறித்து உங்கள் மனதில் எழுகின்ற கேள்விகளுக்கு விடையை நீங்களே தேடுங்கள். கட்டாயமாக ஒரு தெளிவானது உங்கள் மனதிலே பிறக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.